இந்த வெளையாடுறதுக்கு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களோட பேரெண்ட்ஸ்க்கு நம்ம நன்றி சொல்லலாம் சிறப்பான இன்னும் நிறைய போட்டிகள் நீங்கள் கலந்துக்கணும் நிறைய தமிழ்நாட்டுக்கும் சரி நம்ம இந்தியாவுக்கும் சரி நீங்கள் பெருமை சேர்க்குற வகையில் நிறைய கோப்பைகள் வாங்கி வாங்க பெருமையும் சேர்த்துட்டுங்க சந்தோஷம் பெண்குங்க இந்த விழாவில் வரதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப பெருமையாக இருக்குது இதுக்கு முன்னாடியும் ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ஸில் நான் கலந்துருக்கேன் சைதாப்பேட்டில் அமைச்சர் ஐயா வந்து பெண்களுக்காக நிறைய சிறப்பான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க எப்பவுமே வருஷம் வருஷம் அதில் பெண்களுக்கு சொல்லும்போது எப்பவுமே நான் வரேன் ஸ்டூடெண்ட்ஸுன்னு சொல்லும்போது எப்போவுமே நான் இருக்கிறேன் கோல போட்டி இருந்தா என்ன தையல் மஷின் தையல் கிளாஸ் பியூட்டி கிளாஸ் அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து ஊக்கப்படுறதுக்கு என்கரேஜ் பண்றதுக்கு நான் பல நிகழ்ச்சியில கலந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷம் ஐயா என்னை கூப்பிடுறதுக்கு ரொம்ப நன்றி இன்னைக்கு இந்த நேர்ல இந்த போட்டி பார்க்கும்போது ரொம்ப பக்கு பக்கு பக்குன்னு நமக்கு இருக்குது எக்ஸிலண்ட்டாக விளையாடுறாங்க எல்லா பெண்கள் ரொம்ப அருமையாக விளையாடுறாங்க இந்த விளையாடுறதுக்கு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு நம்ம நன்றி சொல்லலாம் ஏன்னா பேரண்ட்ஸோட என்கரேஜ்மெண்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு கண்டிப்பாக வரவே முடியாது அவங்களோட பேக்கிங் அவங்களோட சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் இவங்களை ட்ரெயின் பண்ணுற குரு டீச்சர்ஸ் அவங்களுக்கு ஒரு நன்றி அவங்களுக்கு சின்ன வயசில் இருந்து அந்த என்கரேஜ்மெண்ட் கொடுக்குற அந்த ஸ்கூல் அந்த டீச்சர்ஸ் அந்த குருமார்களுக்கு வந்து நன்றி சொல்லிடலாம் அப்புறம் இந்த பிரம்மாண்டமான ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அமைச்சர் ஐயா மீன் சார் நிஜமாவே அவ்வளோ பிரம்மாண்டம் அவ்வளோ சூப்பராக பண்ணிருக்கீங்க நிஜமாவே இட்ஸ் சர்ப்ரைசிங் அண்ட் வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம் மேலும் மேலும் வருஷம் வருஷம் இந்த இந்த மாதிரி போட்டிகள் வையுங்க சார் நிறைய நம்ம பெண்களை வந்து என்கரேஜ் எல்லாரும் சிங்க பெண்கள் தான் இன்னைக்கு போட்டியில் வந்து ஜெயிச்சவங்க ரொம்ப முக்கியமானது போட்டி எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கணும் போட்டியில் யார் கப்பு வாங்குறது முக்கியம் கிடையாது இதில் வந்து கலந்துக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது அந்த கலந்துக்கிறது அந்த தன்மை அந்த அந்த மனசு இருக்கணும் இல்லையா அதை தான் ரொம்ப முக்கியமானது அதை தான் நம்ம பாராட்டணும் சோ இங்க வந்திருக்கும் அத்தனையோ பெண்களுக்கு ஹேட் சாஃப்ட் டு ஆல் ஆஃப் யூ காங்கிராச்சுலேஷன்ஸ் என்னோட வாழ்த்துக்கள் மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல சிறப்பான இன்னும் நிறைய போட்டிகள் நீங்கள் கலந்துக்கணும் நிறைய தமிழ்நாட்டுக்கும் சரி நம்ம இந்தியாவுக்கும் சரி நீங்கள் பெருமை சேர்க்குற வகையிலையும் நிறைய கோப்பைகள் வாங்கி வாங்க பெருமையும் சேர்த்துக்குங்க உங்கள் அம்மா அப்பாவுக்கு உங்கள் குரு டீச்சர்ஸ்க்கு உங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் படிக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் இன்வைட்டிங் மீ ஹியர் தேங்க்யூ இப்போ நீங்கள் காத்துட்ருக்கிற வடிவேலு சார் வருவார் நானும் அவரோட ஸ்பீச்ச்காக காத்துட்டு இருக்கிறேன் ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு சாரை நேரில் பார்த்துட்டு இருக்கிறேன் நாங்கள் நிறைய படங்கள் ஒன்னா நடிச்சிருக்கோம் சேர்ந்து நடிக்கும் போது என்னோட நடிப்பை நடி மறந்துட்டு நான் சாரோட நடிப்பை ரசித்து ரசித்து சிரிச்சு சிரித்து ரசிப்போம் டைரக்டர் திட்டுவாங்க நடிங்க கொஞ்சம் என்ன சிரிச்சுட்டே இருக்கிறீங்கன்னு அந்த அளவுக்கு எனக்கு சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட நான் பரும ரசிகை அதனால் சரி ஓகே தேங்க்யூ சோ மச் வெரி பெஸ்ட் நன்றி வணக்கம்